ஓசூரில் ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோவிலில் கந்த சஷ்டி பெருவிழாவினை நிறைவாக திருக்கல்யாண வைபவம் நேற்று நடைபெற்றது. கடந்த 22ஆம் தேதியன்று கந்த சஷ்டி பெருவிழா துவங்கி கடந்த 27ஆம் தேதியன்று சுரசம்ஹர நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று சுவாமி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் எம்பெருமான் முருகனின் பாதத்திற்கு நலுங்கு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது பாதத்தை அபிஷேகம் செய்யப்பட்டு துணியால் துடைத்து குங்குமம் வைத்து அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு பூநூல் அணிவிக்கும் உபநயன வைபவம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு யாகங்கள் வளர்க்கப்பட்ட வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க வேள்வீதியில் திராவியங்களை செலுத்தி பூரண அகுதி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எம்பெருமான் முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையை வைதீக முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். அப்போது முருகப்பெருமான் உற்சவமூர்த்தி மலர்களாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு வேல் மற்றும் சேவல் கொடியுடன் காட்சியளித்தார். பெண் வீட்டின் சார்பில் சீர்வரிசைகள் வைக்கப்பட்டு இருந்தன. இதனைத் தொடர்ந்து வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க தோல் மாலை மற்றும் நிகழ்ச்சிக்கு பின்னர் சுவாமி முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தேவசேனாவிற்கு திருமாங்கல்யத்தை அணிவித்து திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேன சமதே ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி தந்து அருள் பளித்த முருகப்பெருமானை பக்தர்கள் வழிபட்டனர். பிறகு சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியில் குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
संस्थाप्य
सामान्यार्कजलेन तत्र गन्धपुष्पाक्षतैः
प्रणवेन सप्तदाभिमन्त्रय
रक्ष्यावगुण्ठ्या
देवमुद्रयामधीकृत्य
पूजाद्रव्याणि च स्वात्मानं च गणपतिबिम्बं च अस्मिन् संप्रोक्ष्य।
श्रीमङ्गलकरे
दक्षिणाजने शरद्ऋतौ तुलामासे शुक्लपक्षे सप्तम्यां शुभतिथौ वासराः वासरस्तु। आरोग्यैश्वर्यादीनाम् अभिवृद्ध्यर्थम् अष्टलक्ष्मी कृपाकटाक्षवीक्षण्य सिद्ध्यर्थम् आदित्यादीनां नवानां गृहाणां शुभमानुकूल्यता सिद्ध्यर्थं दम्पतीनाम् अन्योन्य ऐक्यमत्व सिद्ध्यर्थं तत् पुत्र सन्तान प्राप्त्यर्थं सुमङ्गलीनां दीर्घ सौमङ्गल्यावाप्त्यर्थं वयोधिकानां शरीर दृढगात्रता सिद्ध्यर्थं धनार्थीनां धनावाप्तिः।
वैराग्याय नमः।
ऐश्वर्याय नमः, पद्माय नमः, ओम वरुणाधराय नमः, प्रभाकरं रत्नं रत्नवृद्धिविग्रहं
पद्मध्ये पद्मं तरुणमूर्तये नमः। तथाङ्गतरुं ध्याये तरुणमकरासनं तरुणनेत्राभ्यां नमः।
वरुणायुज्ञादयाय नमः। विभ्रमणां दीपं दर्शयामि। तत्र प्रोक्तगजाय स्वाहा।
फलेफलं निवेदयामि। ताम्बूलं समर्पयामि।
रुद्राय स्थानवे नित्यं अनायोग्राजते नमः।
सिद्धाय सर्वसिद्धिप्रदायिने त्र्यम्बकमगेताय अतिशान्ताय नमः। शिवाय देवदेवाय महादेवाय भाविने रुद्राय स्थाय नित्यं हराय उग्राय ते नमः। परमेशाय सिद्धाय सर्वसिद्धिप्रदायिने कामदं मोक्षदं चैव ओंकाराय नमो नमः। नमन्त्रणयो देव नमन्ति अप्सरसाङ्गणः नरानमन्ति देवेशं नकाराय नमो नमः। महादेवं महात्मानं महाध्यानपराजनं महापापहरं देवं महाराज नमो नमः। नित्यं स्काराय नमो नमः। वाहनं नमोजस्य वासुकी कण्ठभूषणं वामे शक्यधरं देवं वकाराय नमो नमः। यत्र यत्र स्थितो देवः सर्वव्यापि महेश्वरः। जगद्भवे नमः। तत्पुरुषभवे नमः।
அகோர விஸ்வபதே நமः.
वामदेवद्रभवे नमः।
சத்யோஜாத பிரம்மபவே நமः.
सर्वत्र भवोद्भवे नमः। शान्तवीरकलायै नमः। मूर्तिने ध्याकलायै नमः।
சாந்திகலாய நமः. உத்தரே விருத்தாகலாய நமः.
विदजे मूर्तिकलाय नमः।
நாபோ
पादयोर्विन्यस्य मूर्तिं ध्यायेत्। श्रीर्विभूषितधनं स्वर्गादिसौख्यप्रदम् अम्भोजामय शक्तिकुक्कुटधरं रक्ताङ्गरागोज्ज्वलं सुब्रह्मण्यमुपास्महे। प्रणमितां भीतिप्रणास जगन्नाथ यावत् पूजावसानकम्।
ஆபத்தம் பிரீதி பாவேன கும்பேஸ்மின் சந்நிதி பவான்.
दत्तात्रेयादिभ्यो नमः। ब्रह्माङ्गेभ्यो नमः। पार्श्वे महावल्यासनाय नमः। महावल्ली मूर्तये महावल्ली नमः।
மகாவல்லி மூர்த்தயே நமः.
देवसेनाम्बिकासनाय नमः। देव
பிரத்யக்ஷ மகாதீபம் தரிசயாமி. கலீபரண வேலையாம நாரிகேர கண்டத்தோரஸ்தாத் தாம்பூலம் சமர்ப்பயாமி. அதுக்கு கற்பூரதானமானது செய்யப்படும்.
ஓம் மகாஸ்தேஜம் யஜமானாசோ ஆதவனஸ்யாமாசாஸ்தே உத்தராந்தேவ யஜ்ஞாமாசாஸ்தே भूतो विकरणमासास्ते दिव्यन्धामासास्ते विश्वं प्रियमासास्ते यथनेन विडातास्ते तदस्यां तदध्यात् तदस्मै कारुण्यपादो नित्यं कल्याणाकृतिमव्ययं गिरिसुतां प्रेमास्पदं वापदं कल्याणाय भजेनुजं गणपते। श्री
நமः.
सां सों सरवण भव गुहाय नमः। महावल्ली नमः। देवसेनाम्बिकायै नमः।
பாதி வாசிக்கிறானா? மாதா பிதாவாகி மக்களாகி மதியத்தும் ஆளுமாகி கோதாகி தானேயாகி என்று சொல்லக்கூடிய தம்பி பாத பூஜை நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய வஸ்திரமானது எம்பெருமானுக்கு கம்பம் செய்யப்பட்டது, சாற்றப்பட்டது. அதனை தொடர்ந்து மணமக்களுக்கு கிரிவலப்பா மாலை சாற்றும் நிகழ்வானது புது மணமக்களுக்கு மாலை சாற்றும் நிகழ்வானது நடைபெற்றது. சகராஜன் சகராஜன் எஜமான் எஜமானப்பா.
இல்ல, அவங்க யாரும் பேச இல்ல, யாரும் பேசாம இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன பாருங்க, பாருங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தா பூஜை ஆரம்பிப்போம்.
வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா வஜ்ரபாணிவந்திதம் சூலபாணிமண்டனம் வஜ்ரபாணிவந்திதம் சூலபாணிமண்டனம்.
செல்வம் மல்கே சீர்கொள் செங்காட்டம் முடியத வாமுகரே ஆடுகுலை கமுகோங்குதா.
வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா வஜ்ரபாணிவந்திதம் சூலபாணிமண்டனம் வஜ்ரபாணிவந்திதம் சூலபாணிமண்டனம்.
செல்வம் மல்கே சீர்கொள் செங்காட்டம் முடியத வாமுகரே ஆடுகுலை கமுகோங்குதா.
நம்ம இந்த வேல்முருகன் ஆலயத்துல உங்க எல்லாருக்குமே தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப சிறிய ஆலயம். ஆனா பக்தர்கள்லாம் நிறைய பேர் வராங்க. இட வசதி மட்டும்தான் இல்லை. பணம் இருக்குது, பக்கத்துல இருக்கவங்க யாரும் இடம் தர மாட்டேன்றாங்க. நிகழ்ச்சி எப்படி எப்படியோ நாங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது, அதுக்கும் தாண்டி இருக்காங்க, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஃபங்க்ஷனை பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கோம். யாருமே மனசு வருத்தப்பட வேண்டாம். எனக்கு மாங்கல்ய சரடு கிடைக்கல, வளையல் கிடைக்கல, நிச்சயமா நடக்கும். குருக்களுக்கு கஷ்டம், நிர்வாகத்துக்கு கஷ்டம், உபயதார கஷ்டம், மக்களுக்கு கஷ்டம், யாருக்கும் கஷ்டம் வேண்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் டிவியில பாக்குறவங்க கூட, ஆன்லைன்ல பாக்குறவங்க கூட புண்ணியம். எல்லாரும் மனசும் கஷ்டப்படுறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் கூட்டத்துல ஃபங்க்ஷன் நேரத்துல வந்து தயவு செஞ்சு எல்லாரையும் புரிஞ்சு, நிர்வாகத்தையும் புரிஞ்சுக்கோங்க, ஐயரையும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க செய்யலைன்னு கோவப்பட வேண்டாம். அவர் யாரோ கூப்பிட்டுருக்காரு, உள்ள விட முடியல, சரி என்ன பண்ண முடியும், கூப்பிடக்கூடாது. விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் சந்தவதனம் தியாயே சர்வவிக்னோசாந்தே பிராணாயாம் அமிர்தம் பிரம்ம பௌத்தோஸ்வரம் மமோ பாரதமஸ்ய திருதக்ஷை துவாரா ஸ்ரீ பரமேஸ்வராஜ்ஞா பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் சுபாभ्यां சுபே சோபனே முகூர்த்தே ச பிரம்மணாः திதிபரார்த்தே ஸ்வேதபராகல்பே भारतवर्णे भरतखण्डे मेरो दक्षिणे भारतकान्तेऽस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये षष्टि श्रीमङ्गलगण विश्वावसनामसंवत्सरे दक्षिणाजने शरद्ऋतौ तुलामासे शुक्लपक्षे।
भावमयि श्रीं ह्रीं सकल साम्राज्य महालक्ष्मी नमः। सम्पूज्य स्मितां रण्य प्राकारां मात्राज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णान्तां यो पद्मजे श्रियं चन्द्रां प्रभातामृतां ज्वलन्तीं ह्रीं लोके देवदुष्टां धारां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो आवह ताम् आवह जातवेदो लक्ष्मीमनवगामिनीः यस्यां हिरण्यं विन्दे यमकामः सम्पूर्णानः महादेवी च विद्महे विष्णुपत्नी।
வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சாமிக்கு சகல செல்வங்களும் தரும் விநாயகீராசுதமை மாதேவி நிலை சக்தியாய் புரியத்தி முத்தமுத்திரையாய். சுப்பிரமணிய சாமிக்கு, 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 வள்ளி தேவசேனா சுப்பிரமணியனுக்கு.
போற்றி.
எல்லாரும் அமைதியா.
குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா ஸ்கந்தாய மலாசன வல்லபாய மகாதேவ குமாராய. ஸ்கூல் கிடையாது இது. எல்லாரும் எவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கீங்க எல்லாருக்கும் தெரியும். நான் எதுக்கு மந்திரம் சொன்னேன், தொண்டை முடியாம சொன்னோமா சொல்லுங்க. எல்லாரும் பார்க்கணும் தான், கூட்டம் வரணும் தான் கோயிலுக்கு எல்லாரும் ஏற்பாடு பண்றோம். அது ஒருத்தர் பேசுறாங்க கோவமா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாரும் எவ்வளவு கஷ்டம். வித்யாஸ்மவேனோதௌ
தேவம் விததேன்னமஸ்து அனுராதான் விஜாவதேந்தः சதந்தி தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
பிராணாயாம் அமிர்தம் பிரம்மா பூர்போஸ்வரம் நமோ வாக்தமஸ்தே துலக்ஷே துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பலம் தீபபலம் ததேவ கௌரீபதே தேங்கிரகம் கரிஷ்யமானஸ்ய கர்மணः
பரமேஸ்வர தேவ கௌரிபதே அக்ரேகம் ஸ்மராமி. கற்பகவிநாயகம் பஜே மகாகணபதே. என்னை நினைந்து அடிமை கொன்றே என் இடகெடுத்தே தன்னை நினைய வியன் நாரையூர் முக்கன் அரசுமகிழ் அத்திமுகத்தாகும் தெளிதேனோ பாகும் பருப்பும் இவை நாடும் கலந்து உனக்கு நான் தருவேன் நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் அங்கமும்.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே நமோஸ்துதே. ஓம் கமலே சௌபாக்கியம் தேஹி மே தேஹி மகாலட்சுமி தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சம்.
இல்லா இனம் தரும் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால். எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாங்கல்யதாரணம் நடக்க போறது. இந்த நேரத்துல வந்து.
ஆனந்தம் தரும் சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேய அடியேன் என் எது வழியாதிருப்பவா.